Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இஸ்ரேலின் கொள்கலன் கப்பல் தீ விபத்து என்கின்றதான செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. ஈரானுக்கு ஆதரவான ஏமனின் கவுதி போராளிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலால் அரபிய கடற்பகுதியில் இஸ்ரேலின் பாரிய கொள்கலன் கப்பலில் தீ ஏற்பட்டுள்ளதாக வெளியிடப்பட்ட காணொலி செய்தி உண்மைக்கு புறம்பானது என்று சர்வதேச ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இது 2017ஆம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவம் ஒன்றின் காணொலியாகும் என குறித்த ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த காணொலியை மையப்படுத்தி இலங்கையின் ஊடகம் ஒன்று இந்த தாக்குதல் பாலஸ்தீன ஹமாஸுக்கு ஆதரவாக கவுதி போராளிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்டிருந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் இதனை மறுத்துள்ள சர்வதேச ஊடகம் அது 2017 இடம்பெற்ற சம்பவம் ஒன்றின் காணொலி என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஏமனின் ஈரான் ஆதரவு கவுதி கிளர்ச்சியாளர்கள் 2023ஆம் ஆண்டு நவம்பர் முதல் செங்கடல் மற்றும் அரேபிய கடலில் உள்ள வணிக கப்பல்கள் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். அதேவேளை இஸ்ரேல் படையினர் பாலஸ்தீனத்தில் ஹமாஸுக்கு எதிரான போரை நிறுத்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்பதற்காகவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக கவுதி கிளர்ச்சியாளர்கள் கூறி வருகின்றனர். காசாவில் சிறுவர்களிடையே பரவும் நோய் தாக்கம் உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் போருக்கு பிறகு ஏற்பட்ட மோசமான நிலைமைகள் காரணமாக முறையான உணவு ஊட்டச்சத்து இன்றி அவதிப்படும் சிறார்கள் தற்போது தோல் நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக MSF மருத்துவ ஒருங்கிணைப்பாளரான முகமது அபு முகைசீப் தெரிவித்துள்ளார். முதற்கட்ட விசாரணையில் சுமார் 1,50,000 பேர் பல்வேறு தோல் வியாதிகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. சிரங்கு, சின்னம்மை, பேன், கொப்பளங்கள் ஏற்படும் ஒரு வகை தோல் வியாதி மற்றும் பலவீனப்படுத்தும் சொறிவரை பரவுவதாக உலக சுகாதார அமைப்பு உறுதி செய்துள்ளது. வெறும் தரையில் மண் மீது படுத்துறங்கும் நிலை இருப்பதால் இதுபோன்ற தோல் வியாதிகள் ஏற்படுவதாகவும் முன்பு போல தற்போது தங்கள் பிள்ளைகளை குளிக்க செய்ய முடியாமல் போயுள்ளது என்றும் தங்கள் வசிக்கும் இடம் சுத்தமாக இல்லை என்றும் கழுவி சுத்தம் செய்யும் வகையில் எங்களுக்கு சுகாதார பொருட்களும் இல்லை என பெண்கள் குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி மத்திய தரைக்கடலில் குளித்து சுத்தமாக இருக்க பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். கடலும் தற்போது கழிவுகளால் அசுத்தமாகியுள்ளது. உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் காசா போர் தொடங்கிய பின்னர் சிரங்கு மற்றும் பேன் காரணமாக 96,417 பேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சின்னம்மையால் 9,274 பேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தோல் தடிப்புகளால் 60,130 பேர்களும் கொப்பளங்களால் 10,038 பேர்களும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக கரையோர பாலஸ்தீன பிரதேசத்தில் சிரங்கு மற்றும் சின்னம்மை நோய் வேகமாக பரவுகிறது என உள்ளூர் சமூக ஆர்வலர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.
முதன்முறையாக கனடா ராணுவ தளபதியாக பெண் நியமனம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் ராணுவ தளபதியாக இருந்து வரும் வெயின் அயர் விரைவில் ஓய்வு பெற உள்ளார். இதையொட்டி புதிய ராணுவ தளபதியாக மூத்த பெண் ராணுவ அதிகாரியான ஜென்னி கரிக்னன் என்பவரை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நியமித்துள்ளார். இதன் மூலம் கனடா வரலாற்றில் ராணுவ தளபதியாகும் முதல் பெண் என்கின்ற பெருமையை ஜென்னி கரிக்னன் பெற்றுள்ளார். தற்போது ஆயுத படைகளின் தொழிற்சார் நடத்தை மற்றும் கலாச்சாரத்தின் தலைவராக உள்ள ஜென்னி கரிக்னன் கடந்த 35 ஆண்டுகளாக ராணுவத்தில் சேவை புரிந்து வருகிறார். 2008ஆம் ஆண்டில் கனடா ஆயுத படைகளின் வரலாற்றில் ஒரு போர் படை பிரிவுக்கு தலைமை தாங்கிய முதல் பெண் என்ற பெருமையை பெற்றுள்ளார். அதைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரியாவில் கனடா படைகளை வழிநடத்திய ஜென்னி கரிக்னன் 2019 முதல் 2020ஆம் ஆண்டு வரை நேட்டோ மிஷன் ஈராக்கை வழிநடத்தினார். 6 நாட்களுக்கு சமூக வலைதளங்களுக்கு தடை. பாகிஸ்தானில் 6 நாட்களுக்கு சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்க உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முஹரம் பண்டிகையை முன்னிட்டு எதிர்வரும் 13ஆம் திகதி முதல் 18ஆம் திகதி வரையான 6 நாட்களுக்கு பஞ்சாப் மாகாணத்தில் இந்த தடையை விதிக்க வேண்டும் என அந்த மாகாண முதல்வர் மரியம் நாவஸ் ஷெரீப் பரிந்துரைத்துள்ளார். பிரச்சினைகள் மற்றும் வன்முறை போன்ற சம்பவங்களை தவிர்ப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் பஞ்சாப் அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. அத்துடன் பஞ்சாப் மாகாணத்தில் சுமார் 12 கோடி மக்கள் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் மாற்றம் தொடங்குகிறது. தேர்தல் வெற்றிக்கு பின் கருத்து தெரிவித்த கீர் ஸ்டார்மர். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. 411 இடங்களில் வெற்றி பெற்று 14 ஆண்டுகளுக்கு பிறகு பிரிட்டனில் ஆட்சியை பிடித்துள்ளது. தேர்தல் வெற்றியை அடுத்து லண்டனில் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் மத்தியில் வெற்றி உரையாற்றிய கீர் ஸ்டார்மர் கூறியதாவது: தேர்தல் வெற்றியின் மூலம் 14 ஆண்டுகளுக்கு பிறகு நாடு அதன் எதிர்காலத்தை பெற்றுள்ளது. மக்கள் மத்தியில் ஒரு நிம்மதி ஏற்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தை நாம் தான் செய்தோம். நம் முன்னால் சவால்கள் காத்திருக்கின்றன. நாட்டை புதுப்பிக்கும் பணி நம் முன் உள்ளது. பிரிட்டனை மீட்டெடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம். நாட்டின் மீது இருந்த ஒரு சுமை நீங்கிவிட்டது. இறுதியாக அந்த சுமை நீக்கப்பட்டுவிட்டது. மாற்றத்திற்கான வேலையை தொடங்குவோம். அரசியல் என்றால் அது பொது சேவை செய்வதற்கானது என்ற நிலையை மீண்டும் நாம் உருவாக்குவோம் என தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.